என் தங்கப்பிள்ளையே, இன்று அம்மா உனக்கு ஒரு உணர்வு பூர்வமான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று இந்த அமாவாசையில் உன்னுடைய இல்லத்திற்கு வந்து சில மணி நேரங்கள் அங்கேயே அமர்ந்து உனக்கு நல்லாசிகளை வழங்கிவிட்டு சென்ற ஒரு ஆத்மா உன்னை பற்றி என்னிடத்தில் சொன்ன சில விஷயங்களை சொல்ல வந்திருக்கின்றேன். உன் இல்லத்திற்கு வந்த பொழுது அவர்களுக்கு மனநிலை எப்படி இருந்தது, இப்பொழுது அவர்களின் மனநிலை எப்படி இருக்கின்றது என்பதனை என்னிடத்தில் சொல்லி இருக்கின்றார்கள். உன் தாயானவள் அவர்களை சந்திக்க நேர்ந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் என் பிள்ளை, இவர்கள் சமீபத்தில் உன்னை விட்டு பிரிந்த ஒருவர். இவரை நினைத்து நினைத்து நீ அழாத நேரமில்லை. இவர்களை நினைத்து நீ கண்ணீர் வடிக்காத நேரம் என்று எதுவுமே இல்லை. அந்த அளவிற்கு என் பிள்ளை மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அதனால் இவர்கள் வந்து செல்லும் பொழுது உன்னுடைய மனநிலையை அவர்களிடத்தில் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று நான் நினைத்திருந்தேன். ஆனால் நான் நினைத்தது ஒன்று, அவர் என்னிடத்தில் சொன்னது வேறொன்று. என் பிள்ளையே, முதலில் இந்த வாக்கினை கேட்பதற்கு முன்பாக மன நிம்மதியோடு நீ கேட்க வேண்டும். எப்பொழுதும் கண்ணீரும் கவலையுமாக நீ இருந்து கொண்டிருந்தால் சென்றவர்கள் திரும்ப உயிரோடு வரப்போவது கிடையாது. ஆனால் அவர்கள் இருக்கின்ற இடத்திலாவது அவர்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நீ நினைக்க உண்மையானால் நிச்சயமாக கண்ணீரை அதிகமாக வடிக்காதே. அவர்களின் நினைவு இல்லாமல் இருக்காது. அதற்காக அவர்களை வா வா என்று அழைத்து அவர்கள் இருக்கின்ற இடத்தில் அவர்களை நிம்மதி இல்லாமல் ஆக்கிவிடாதே என்றுதான் அம்மா சொல்கின்றேன். சரி, இப்பொழுது இந்த நாளில், இந்த அமாவாசை நாளில் உன் இல்லத்தை தேடி அவர்கள் வந்து விட்டார்கள். உன்னுடைய அன்பை அவர்கள் உணர்ந்து உன் இல்லத்தை நாடி வந்து அவர்களின் அன்பை வெளிப்படுத்தி விட்டு சென்றிருக்கின்றார்கள். அதை நீ எப்படி உணரப்போகிறாய் என்றும் அம்மா உனக்கு சொல்கின்றேன். என் பிள்ளையே, பொதுவாகவே சமீபத்தில் இறந்து போன ஒருவரினுடைய எண்ணம் உன்னை போட்டு பல நாட்களாக வாட்டி வதைத்து கொண்டிருக்கின்றது. அவர்களை பற்றிய உன்னுடைய சிந்தனைகள் அதிகமாக இருக்கின்றது. அமாவாசை நாளில் அவர்கள் உன் இல்லத்திற்கு வர வேண்டும் என்பது உன்னுடைய முழு நேர எண்ணமாக மாறியிருந்தது. அவர்களுக்கு ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் படைத்து அவர்களை வரவழைக்க வேண்டும் என்று நீ நினைத்தாய் அல்லவா? நீ நினைத்தது போலவே அவர் உன் இல்லத்திற்கு வந்து விட்டார். என் தங்கமே, இப்பொழுது அவர் சொன்ன வார்த்தைகளை நான் உன்னிடத்தில் பகிர்ந்து கொள்கின்றேன். என் பிள்ளை, நீ கவனமாக கேட்டுக்கொள்.
என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற மிக முக்கியமான கஷ்டம் என்ன தெரியுமா? எத்தனை பிரச்சனைகள் உன்னை சுற்றி இருந்தாலும் இவர் ஒருவர் உன் வாழ்க்கையில் இருந்தால் உனக்கு நிறைவான மன நிம்மதி கிடைக்கும். அந்த அளவிற்குத்தான் இவர் உன் வாழ்க்கையில் முக்கிய பங்கை வகித்திருந்தார். ஆனால் எதிர்பாராத சூழ்நிலை இவரை உன்னிடத்திலிருந்து பிரித்து விட்டது. இப்பொழுது அவர்கள் இல்லாமல் நீ தடுமாறி நிற்கிறாய் என்பது உண்மை. இந்த தடுமாற்றத்தினால் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்தது என்பதனையும் நான் புரிந்து கொண்டேன். அதனால்தான் இவர்களின் வருகை அத்தனை முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறிவிட்டது. என் பிள்ளையே, அவர்கள் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? இன்று உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்றார்கள். உன்னை கண்டு ஆனந்தப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களினால் உன்னை தொட முடியவில்லையே தவிர உன் அருகில் நின்று உன்னை அந்த அளவிற்கு ரசித்திருக்கின்றார்கள். தன்னுடைய மனக்கவலையை தெரிவித்திருக்கின்றார்கள். இனிமேல் நீ கவலைப்படக்கூடாது. நான் எப்பொழுதும் உன்னோடு தான் இருப்பேன். உனக்கு நல்லது நடக்க நான் எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்று ஆறுதலை தெரிவித்திருக்கின்றார்கள். எந்த நேரத்திலும் உனக்கு துணையாக இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தி கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் சரியாக செய்து கொடுப்பேன் என்று சொல்லி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, உன் தலையில் அவர்கள் கை வைத்து தலையை கோதி விட்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இதையெல்லாம் அவர்கள் செய்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. நீ எப்படி அவர்கள் இல்லை என்று வேதனைப்பட்டாயோ அதுபோல அவர்களும் உன்னை பிரிந்து அங்கே வருந்தத்தான் செய்தார்கள். ஆனால் யதார்த்தம் என்னவென்பதனை அவர்களால் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். அதனால் தான் இத்தனை காலம் உனக்கு ஆறுதலாக உன் வாழ்க்கையில் அவர்கள் பயணித்திருக்கின்றார்கள். இந்த யதார்த்தத்தை புரிந்து கொண்டதனால் அவர்கள், நாம் இறந்து விட்டோம், இங்கே நாம் இல்லை, அதனால் நாம் இனிமேல் நாம் இருக்க வேண்டிய இடத்தில் நம் நிம்மதியை தேட வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டார்கள். அதனால் நிலைமையை உணர்ந்து உனக்கு ஆறுதலை மட்டும்தான் அவர்கள் கொடுக்க வந்தார்கள். இனி எதுவும் மாற்ற முடியாது. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் அவர்களால் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க முடியும். உனக்கு உறுதுணையாக நின்று உன் வாழ்க்கையில் உன்னை அழிக்க நினைக்கின்ற தீய சக்திகளிலிருந்து உன்னை காப்பாற்ற அவர்களால் முடியும். உன் மனக்கவலை அவர்களுக்கு வேதனையை கொடுத்திருக்கின்றது. அவர்கள் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? இவர்களினுடைய கஷ்டத்தை போக்கி இவர்களை நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும். என்னாலான முயற்சிகளை எல்லாம் இனி நான் அதில்தான் செய்ய போகின்றேன்.
இவர்கள் என்னை நினைத்து வருந்தாமல் இனி அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் சொந்தமாக எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய திறமையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். எப்படியேனும் இந்த வாழ்க்கை தனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்று உணர்கின்றார்கள். அதை அவர்கள் உணர்ந்து விட வேண்டும் என்றுதான் நான் நினைக்கின்றேன். அம்மா தாயே, இவர்களுக்கு நீங்கள் எப்பொழுதும் உறுதுணையாக இருங்கள் என்று என்னிடத்திலும் கேட்டுக்கொண்டார்கள். நான் அதற்கு என்ன சொன்னேன் தெரியுமா? இவர்கள் என்னுடைய பிள்ளைகள். ஒரு நாளும் இவர்களை நான் கைவிட்டு விட மாட்டேன். ஒரு நாளும் இவர்களை தள்ளி நில் என்று நான் சொல்லிவிட மாட்டேன். அதனால் கவலைப்படாமல் இங்கிருந்து செல்ல வேண்டும். அவர்களுக்கு அத்தனையையும் நான் செய்து கொடுப்பேன் என்கின்ற வாக்குறுதியையும் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். இது போன்ற அமாவாசை நாட்களில் இவர்கள் உன் இல்லத்திற்கு வரும் பொழுது நீ மனக்கவலையோடு இருக்க வேண்டாம். அவர்கள் வந்து நிம்மதியாக செல்ல வேண்டும். உன்னை பார்த்து அவர்கள் மனது சந்தோஷம் அடைய வேண்டும். நீ அவர்களை இந்த நாளில் நினைக்கிறாய் என்பதை அவர்களுக்கு மிக பெரிய சந்தோஷம்தான். அந்த சந்தோஷத்தோடு அவர்கள் மனநிறைவோடு உன் இல்லத்தில் இருந்துவிட்டு நிம்மதியாக தன் இடத்தை நோக்கி செல்வார்கள். அந்த நிம்மதியை அவர்களுக்கு நீ இன்று கொடுத்திருக்கிறாய். ஏனென்றால் அவர்களை பற்றிய எண்ணங்களும் அவர்கள் உனக்கு செய்த நல்ல விஷயங்களும் இன்று முழுமையாக உன் மனதிற்குள் வந்து சென்றது. அவர்களின் பிரிவு உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருந்தாலும் இந்த நாளில் அவர்கள் நம் இல்லத்திற்கு வருவார்கள் என்று தெரிந்து அவர்களின் மனதை நீ சந்தோஷப்படுத்தி இருக்கின்றாய் என்று சொல்லி அந்த ஆத்மா ஆனந்தத்தோடு தான் இங்கிருந்து சென்றிருக்கின்றது. என் குழந்தையே, இந்த வாழ்க்கை தருகின்ற எல்லா சந்தோஷங்களையும் ஒரே நேரத்தில் பெற்றுவிட முடியாது. ஆனால் சந்தோஷம் வரும் பொழுது அதை நாம் முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளத்தானே வேண்டும். என் பிள்ளையே, உனக்கு கிடைத்திருப்பதும் அப்படித்தான். இனி வருகின்ற இந்த வாழ்க்கை, இனி வருகின்ற இந்த சூழ்நிலை உனக்கு மனநிறைவை கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். நல்லது நிச்சயமாக நடக்கும். ஒரு இறந்து போன ஆத்மா உனக்கு நன்மைகளை செய்ய இது போன்ற நாட்களில் வருகிறது என்றால் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு தீய சக்திகளும் உன்னை நெருங்கி விடாது. அவர்கள் உன் மீது கொண்ட அன்பு அத்தனை பெரியது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
இனிமேலாவது இந்த துன்பத்திலும் துயரத்திலும் இருந்து என் பிள்ளை நீ மீண்டு வர வேண்டும். உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்வருகின்ற நாட்கள் இவர்களின் ஆசிகளோடு உனக்கு நல்லது நடக்கும். அவர்கள் மனநிறைவோடு சென்றிருக்கின்றார்கள். நீயும் மனநிறைவான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். அதனால் எந்த ஒரு எண்ணங்களும் இல்லாமல் உன் வாழ்க்கையின் மீது கவனம் செலுத்து. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.